இங்க புத்தூர் கட்டுக்கு நான் வந்திருந்தேன். முட்டியில வந்து எனக்கு வந்து டேர் ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் வேற எங்கேயுமே போகல, எனக்கு இங்கே தான் வரணும்னு நினைச்சேன். ஏன்னா வெளியில எல்லாம் போனா ரொம்ப செலவு நிறைய ஆகும். இன்னைக்கே எழுந்து நடக்க வைப்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியாது. காலில் முட்டியில வந்து இருந்ததுனால நிச்சயம் எனக்கு ஆல்ரெடி ரெண்டு முட்டியுமே ரொம்பவே வீக்கா இருக்கு, முட்டி வலி எனக்கு உண்டு. ஆனா அவங்க வந்து எங்கேயாவது படுக்க வச்சிருவாங்களோன்னு எனக்கு பயம். ஆக்சுவலா எனக்கு அந்த மாதிரி ஆர்த்தோ கிளினிக்லாம் போறதை விட எனக்கு இங்க போனா பெட்டரா இருக்கும்னு தோணித்து உடனே நான் கிளம்பி வந்தேன். வந்து வரும்போது எனக்கு கால் கீழவே ஊன முடியல, அவ்வளோ உன் அவ்வளோ சுத்தமா கால் கீழே ஊன முடியாத இருந்தது. எனக்கு இங்க ரிசப்ஷன்ல ஒரு மேடம் இருந்தாங்க. அவங்க வந்து என்ன டோக்கன் கொடுத்தாங்க. உடனே போய் டாக்டர் பார்க்க சொன்னாங்க, மசாஜ் கொடுத்தாங்க. வெளியில நான் இறங்கி வெளில வரும்போது சுத்தமா எனக்கு வலியே இல்லை. அந்த லிகமெண்ட் டேரு, அந்த ஒரு மசில் டேருன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு போர்ஷனே இல்லவே இல்லை எனக்கு. அவங்க நான் எடுத்து கொடுத்த ஒரே ஜெராக்ஸ் எக்ஸ்ரேவை வச்சு அவ்வளோ கிளீனா பண்ணி விட்டாங்க. நிறைய பேர் இந்த ஆர்த்தோக்கு போறேன் போறேன்னு சொல்லி ஆர்த்தோல கொண்டு போய் காசை கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு ரொம்ப எல்லாமே ஓப்பன் ட்ரீட்மெண்ட்டா பண்றாங்க. அந்த இடத்துல நம்ம கண்டிப்பா பண்ணினோம் அப்படின்னு சொன்னா காசுக்கு காசும் மிச்சம், இங்க இருக்கிறவங்களுடைய தொழிலை வந்து நம்ம காப்பாத்தினாப்லையும் இருக்கும். ரொம்பவே நல்லாவும் பண்றாங்க, சின்சியரா பண்றாங்க. இதுல போறது வரைக்கும் twenty four hours any time வந்து பண்றதுனால நம்ம இந்த டைமுக்கு வரணும் அந்த டைமுக்கு வரணும்னு இல்லை. இப்ப நான் நேத்தி அன்னைக்கு வந்து அவசரம் அவசரம்னு டோக்கனை போடணும் அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு பயந்துன்னு தான் வந்தேன். ஆனா இன்னைக்கு எந்த டைமுக்கு வந்தா இந்த டைமும் எல்லாம் ஃப்ரீயா தான் இருக்கு, எல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. இந்த இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டை யாரும் மிஸ் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன். இப்ப என் பையனுக்கு சுகர் இருக்கு, ஷோல் ஷோல்டர் பெயின்னு சொன்னான். அதுக்காக நாங்க இப்ப வந்தோம். அதுக்குமே இப்ப அவங்க ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஒன் வீக் மெடிசன் சாப்பிட்டான், ஓரளவுக்கு அவனுக்கும் கியூரா இருக்கு. ஸோ அனாவசியமா எல்லாரும் இந்த அலோபதி பின்னாடி போய் ஃபுல்லாவே உடம்பு பூரா இந்த மெடிக்கல் மெடிசன்ஸை சாப்பிட்டு சைடு எஃபெக்ட்ஸோட போறதுக்கு இந்த கை கால் வலிக்கெல்லாம் ஒரு மருந்து இல்லாம ஒரு லேகியத்துல அழகா கியூர் பண்றது ரொம்பவே நல்லா இருக்கு. எல்லாருமே இதுக்கு போனா ரொம்ப நல்லா இருக்கும். இவங்களுக்கும் ஒரு நல்ல இவங்களோட எக்ஸ்போஸ் பண்ணாலும் நல்லா இருக்கும். இது என்னுடைய ஒப்பீனியன். இதுக்கு மேல அவங்கவுங்க experience. Thank you for R S Velumani sir, அவர் நல்லா பாக்குறாரு. Thanks. எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பெரிய thanks சொல்றேன் நான்.